Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல், மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான உகந்த மாதம் பற்றிய தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே பார்க்கலாம். மாங்கல்ய கயிறு மாற்றுவது சம்பந்தமான ஏகப்பட்ட வீடியோக்களை வந்து நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அந்த வீடியோக்களுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த காணொலியில் மாங்கல்ய கயிறு மாற்ற நல்ல மாதம் இதோ: சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. இந்த மாதங்களில் மாங்கல்ய கயிறு மாற்றுவது என்பது சிறப்பு வாய்ந்த விஷயமாக இருக்கும். இதை தவிர்த்து மற்ற மாதங்களில் மாற்றலாமா, மற்ற நாள் நட்சத்திரத்தில் மாற்றலாமா, இந்த கிழமையில் மாற்றலாமா, திருமண நாளன்று மாற்றலாமா, பிறந்த தினம் அன்று மாற்றலாமா, இது போன்ற ஏகப்பட்ட கேள்விகள். இந்த கேள்விகளுக்கான பதில்களையும் வந்து நம்ம ஏற்கனவே பதிவு செஞ்ச வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். இதுலேயும் வந்து நான் ஷார்ட்டாக ஷேர் பண்ணிடுறேன். அதாவது மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கு நல்ல நாட்கள், நல்ல நேரம், திதி, கிழமை இது போன்ற நாட்களை பார்ப்பது அப்படின்றது மிக மிக அவசியம். உங்கள் விருப்பம் இல்லை உங்கள் வசதிக்கு ஏற்றாற் போல ஒரு நாட்களை தேர்வு செய்வது அப்படின்றது கடினம், வேண்டாம். தவிர்க்க முடியாத காரணங்கள், அதாவது உங்களுடைய மாங்கல்ய கயிறு, தாலி கயிறு அருந்து விடும் நிலையில இருக்கு அப்படின்னா நீங்கள் நாள் நட்சத்திரம் அது போன்ற விஷயங்களை பார்க்காம உடனே மாற்றுவது நல்லது. இதை தவிர்த்து மற்ற காரணங்கள், அதாவது மாங்கல்ய கயிறு பழையதாக உள்ளது, திருமண நாள், பிறந்த நாள் இது போன்ற நாட்களில் மாற்றலாமா என்றால் மாற்ற வேண்டாம். அல்லது கட்டாயம் மாற்றியே ஆக வேண்டும் என்றால் அது உங்களுடைய விருப்பம், மனநிலையை பொறுத்தது. மற்றவர்கள் நல்ல நாட்களுக்காக காத்திருந்து மங்களகரமான விசேஷமான நாட்களில் மாங்கல்ய கயிறு மாற்றுவதே உத்தமம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.